நடைபெற்று வருகின்ற 890வது நாள் நீதிக்கான நியாய நடைப்பயணம் இன்று நடைபெற்று தற்போது முடிந்துள்ளது. இன்றைய நடைப்பயணத்திலே நாங்கள் உலகத்திலே இன்று பாலஸ்தீனத்தில் போர் தொடங்கி ஒரு வருடமாகின்றது. இன்று அந்த நாளையும் நாங்கள் நினைவு கூர்ந்திருக்கின்றோம். அங்கே அழிந்து கொண்டிருக்கின்ற மனிதர்களுக்காக, குழந்தைகளுக்காக, சிறுவர்களுக்காக, பெண்களுக்காக நாங்கள் இன்று இந்த நினைவு தினத்தை நினைவு கூர்ந்திருக்கின்றோம். இன்றும் நேற்றும் அழிகிறார்கள், இன்றும் அழிந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த பலஸ்தீனம் உலகத்திலே இந்த பலஸ்தீன நாடு எங்களுக்கு தேவை. இந்த பலஸ்தீன மக்கள் எங்களோடு இந்த உலகத்திலே வாழ வந்தவர்கள், அவர்களை வாழ விட வேண்டும் என்பது எங்களது கோரிக்கையாக இருக்கின்றது. எனவே இந்த யுத்தம் நிப்பாட்டப்பட வேண்டும், இந்த யுத்தம் வேண்டாம் என்பதுதான் எங்களது கோரிக்கை.